வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி vlogல ஒரு ஹெல்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உப்பு உருண்டை, அதுக்கு காம்பினேஷனாக சுருக்குன்னு கார சட்னி நம்ம ஸ்டைலில் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் YSM home ஷெஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த உருண்டை பெரியவங்களிருந்து குழந்தைங்க வர எல்லாருமே சாப்பிடலாம். ரெசிபி பண்ணுறதுக்கு ரேஷனில் கிடைக்கிற புழுங்கல் அரிசியை வச்சு செய்ய போகிறோம். 2 டம்ளர் அரிசியை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நைஸாக அரைச்சிடாமல் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருண்டை நல்லா வரும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கனமான கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து நல்லா செவக்கட்டும். இப்போது வரமிளகா 2, பச்சை மிளகா 2 பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சதும் 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை அலசி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா செவந்ததும் 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போது 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். அந்த டைமில் நம்ம சட்னி வச்சிடலாம்.
3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 12 வரமிளகா, 5 பல் பூண்டு, சின்ன துண்டு புளி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போது அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்து நல்லா கிளறிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். அப்புறம் பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ உருண்டை ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறணும்.
இந்த மாதிரி மாவு வந்ததும் 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு மூடி வைங்க. இப்போது அரை மூடி துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்தால் சுட சுட சுவையான உப்பு உருண்டை ரெடி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. டடா! இந்த உப்பு உருண்டையை சட்னியில் டிப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.